வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன பார்த்தீங்கன்னா முத்ரா யோஜனா திட்டம் இந்த முத்ரா யோஜனா திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதும் இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த திட்டம் மத்திய அரசு எதற்காக யாருக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெளிவப்பாங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க இந்த முத்ரா யோஜனா திட்டம் யாரெல்லாம் பயன்படலாம் அப்படிங்கறத முதல்ல இந்த முத்ரா யோஜனா திட்டம் வந்துட்டு ஒரு வேலை இல்லாதவங்களுக்கும் ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் ஒரு சிறு குறு தொழில் நடத்துபவர்கள் தங்கள் தொழிலை மேம்படுத்துவதற்கும் ஆல்ரெடி ஒரு நல்ல தொழிலை தொடங்கிக்கிட்டு இருப்பவங்களுக்கு தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள மானியம் தேவைப்படும் அந்த மானியத்தையும் வந்துட்டு பூர்த்தி செய்வதற்கும் இந்த திட்டம் வந்துட்டு மிக முக்கியமாக பயன்படுகிறது இந்த முத்ரா திட்டம் வந்துட்டு மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சிறந்த திட்டம் சொல்லலாம் இது வந்துட்டு மக்கள் பயன்பெற வேண்டும் நேரடியாக மக்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திட்டத்தை வந்துட்டு மத்திய அரசு வந்து கொண்டு வந்துருக்காங்க இந்த முத்ரா யோஜனா திட்டத்தை வந்துட்டு மத்திய அரசு எப்போ கொண்டு வந்தாங்கன்னா பாஜக அரசு வந்து ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் வந்துட்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வந்துட்டு இந்த திட்டத்தை வந்துட்டு தொடங்கி வச்சார் பிரதமர் மோடி அவர் இந்த திட்டத்தில் மக்கள் எப்படி பயன்படுறாங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு அதாவது வேலையில்லா இதை வந்துட்டு பூர்த்தி செஞ்சு எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க இந்த திட்டத்தில் வந்துட்டு மக்கள் எப்படி பயன்படுகிறாங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் வரைக்கும் மத்திய அரசு வந்து மானியம் கொடுத்து உதவுறாங்க இந்த மானியம் வந்துட்டு மூன்று விதமாக வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு கொண்டு போய் செலுத்துகிறாங்க சிசு என்ற முறைப்படி வந்துட்டு முதல்ல வந்துட்டு ஐம்பதாயிரம் வரை வந்துட்டு இவருக்கு வந்து மானியம் வரைக்கும் அப்புறம் வந்துட்டு கிஷோர் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக வந்துட்டு ஐம்பது லட்சம் அதாவது சாரி சாரி ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை வந்துட்டு மானியம் வந்துட்டு இதில் வழங்கப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தருண் அப்படிங்கிற திட்டத்தின் மூலம் வந்துட்டு ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை வந்துட்டு இந்த மானியம் வந்துட்டு வழங்கப்படும் இப்படி இந்த மானியத்தின் மூலமாக வந்துட்டு இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கோடிக்கும் மேலே வந்துட்டு இந்த திட்டத்தில் வந்துட்டு மானியம் பெற்று பயன்பட்டு வருகிறாங்க அவங்க வந்துட்டு ஒரு தொழிலையும் தொடங்கியிருக்காங்க அந்த தொழில் மூலமாக வேலையில்லா மக்களுக்கும் ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கப்பட்டிருக்கு இந்த முத்ரா திட்டத்தின் மூலமாக ஒரு சாமானியனும் ஒரு ஆகலாம் சாரி தொழிலதிபர் ஆகலாம் அப்படிங்கிறத ஒரு கண்ணெதிரி நமக்கு வந்துட்டு காட்டக்கூடிய திட்டமாக வந்துட்டு இந்த திட்டம் அமைஞ்சிருக்கு எப்படின்னா ஒரு மனிதனை தன்னுடைய நிலையிலிருந்து எப்படி உயர்த்தி விடுவது உயர்த்தி விடுவதற்கு வழிகாட்டணும் போதில் அந்த வழிகாட்டியை தான் வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு இந்த திட்டத்தின் மூலமாக வந்துட்டு செஞ்சுருக்காங்க இந்த திட்டத்தில் அதிகமாக பயன்படுறது யாரும் பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்புறம் ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க தொழில் வளர்ச்சியை உயர்த்தணும்னு நினைக்கிறவங்க இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்படுறாங்க அதையும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நலிவுற்ற அதாவது கஷ்டப்படக்கூடிய மக்களும் வந்துட்டு இந்த திட்டத்தின் மூலமாக தங்களுக்கு தேவையான மானியத்தை பெற்று தங்களுடைய தொழில் வளர்ச்சியும் கூட்டி தங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி நாலு பேருக்கு வேலை வா கொடுக்கக்கூடிய முதலாளியாகவும் உருவாக்கியிருக்காங்க இந்த முத்ரா யோஜனா திட்டத்தின் மூலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டம் எப்படின்னா இதுவரைக்கும் சாமானியன் சாமானியனாக இருந்தான் தொழிலதிபர் தொழிலதிபராக இருந்தான் சாமானியன் தினமும் கஷ்டப்பட்டு கிட்டேயதான் இருந்தான் தொழிலதிபர் தினமும் முன்னேறி கிட்டேதான் இருந்தார் அப்படிங்கிறது இது போய் இப்போ சாமானியனும் உயர்கிறான் நாட்டின் வளர்ச்சியும் உயர்கிறது வேலை கொடுப்புகளுடைய எண்ணிக்கையும் உயர்கிறது அப்படி நல்ல திட்டத்தை வந்துட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுவதில் நான் பெருமைப்படுறேன் இந்த திட்டம் வந்துட்டு மக்கள் அனைவரும் பெற்று பயன்பெற்று தங்களையும் உயர்த்தி நம் நாட்டையும் உயர்த்த வேண்டும் இன்னும் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்